السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إن أعظم النكاح بركة أيسره مؤونة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருள் முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆ, ஆஷுராவுடைய தினங்களை எல்லாம் கடந்து அடுத்து ஜும்ஆவிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ஷஹருல்லா என்று சொல்லி இருக்கின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி அல்லாஹுவின் மாதம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் அல்லாஹ் என்னென்ன சிறப்புகளை வைத்திருக்கின்றானோ, என்னென்ன நற்பாக்கியங்களை வைத்திருக்கின்றானோ அத்துணைகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். மனித இனத்தை அல்லாஹு தாலா படைக்கின்றான். மனித இனம் ஆண் மட்டும் தனியாக இருந்தால் அது வெறுமை என்பதை உணர்ந்த அல்லாஹ் தகுந்த ஜோடியை அமைத்து தருகின்றான். இந்த உலகத்தில் ஒவ்வொரு படைப்புகளுக்கும் அதற்குண்டான ஜோடிகளை அல்லாஹு தஆலா அமைத்து தருகின்றான். எல்லா படைப்புகளும் இரட்டைகளாக படைக்கப்பட்டிருக்கின்றன என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் மனிதன் தன்னுடைய எல்லா விதமான இன்பங்களையும் அவன் அடைந்து கொள்வதற்கு, அவனுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து போக, அவனுடைய மனம் நிம்மதி பெற என்று அல்லாஹு தஆலா சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். அந்த விஷயங்களில் மனிதன் ஆழ்ந்து சிந்திக்கின்ற தருணம், அந்த தருணத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்ற பொழுது இது அல்லாஹுடைய வல்லமை என்று சொல்லி காட்டுவான். வானம் பூமிகளை படைத்தது அல்லாஹுவின் வல்லமை, வானம் விசாலமாக இருப்பது அல்லாஹுவின் வல்லமை, இரவு பகலை சுழலச் செய்வது அல்லாஹுவின் வல்லமை என்று சொல்ல வருகின்ற வரிசையில் அல்லாஹ் உங்களை உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடிகளை நாம் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் அவனுடைய வல்லமைகளை பேசுவான். அந்த ஜோடியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற பந்தம் தான் திருமணம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு உறவு பந்தம். திருமணம் அல்லாஹு தஆலா அதை கட்டளையிடுகின்றான், நீங்கள் மனம் முடியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது, நீங்கள் மனம் முடியுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனம் முடித்தல் என்பது எல்லா நபிமார்களுடைய வழிமுறை, என்னுடைய வழிமுறையும் கூட அதுதான். நீங்கள் மனம் முடியுங்கள், திருமணம் என்பது என்னுடைய வழிமுறையை சார்ந்தது என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் இந்த உறவு வழியாக மன நிம்மதியை நாம் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டியிருக்கின்றான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا.
உங்களிலிருந்தே ஒரு ஜோடியை நாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக, நிம்மதி பெறுவதற்காக, உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் மனக்கவலைகளும் தீர வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா உங்களிலிருந்தே ஒரு ஜோடியை அல்லாஹ் அமைத்து தருவது இது அல்லாஹுவின் வல்லமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உறவு, இந்த பந்தம் ஏற்படுகின்ற இடம்தான் திருமணம். இந்த திருமணம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி அந்த பந்தத்தை கையாள வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனின் வழியாகவும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை வழியாகவும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். குர்ஆனில் இறைமறை என்று சொல்லுகின்றோம், அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொல்லுகின்றோம், அவனுடைய வஹதானியத் என்று சொல்லப்படக்கூடிய ஓரிரை கோட்பாட்டை அல்லாஹு தஆலா குர்ஆனில் நிறுவியுள்ளான். குர்ஆன் இறையியலை பேசும். குர்ஆன் வணக்கம் ஒரு மனிதன் எப்படி புரிய வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து எப்படி வாழ வேண்டும், அவனுடைய வாழ்க்கை வணக்க வழிபாடுகள் எப்படி செழிக்க வேண்டும் என்று சொல்லி வணக்கத்தை அல்லாஹ் பேசுவான் குர்ஆனில். நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான். மட்டுமல்ல, வரிசையாக குர்ஆன் நெடுகிலும் நாம் எடுத்து பார்க்கலாம். குடும்பவியலை ஆழமாக அல்லாஹ் பேசியிருக்கின்றான். ஒரு குடும்பம், ஒரு தம்பதி ஒன்று சேருகிறார்கள் என்று சொன்னால் அந்த தம்பதிகள் வழியாக இந்த உம்மத் எப்படி பெருகுகின்றது, இந்த உம்மத்தை எப்படி பாதுகாப்பது. யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிடமிருந்து அல்லாஹ் உங்களை படைத்தோம் என்று சொல்லி காட்டுகின்றான். மக்களே, சில இடங்களில் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே என்று தன்னை நம்பியவர்களை அழைப்பான். இங்கே அல்லாஹ் அழைப்பது மக்களே என்று அல்லாஹ் அழைப்பான். யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு தாய் தந்தையிடமிருந்து இந்த மனித குலம் தோன்றுகின்றது. இந்த மனித குலத்தை அல்லாஹ் பெருக்கி வைத்திருப்பதனுடைய காரணம், நீங்கள் குடும்ப வாரியாக கோத்திரங்களாக பல எல்லா விஷயங்களிலும் நீங்கள் பிரிந்து இருப்பதற்கு காரணம் உங்களுக்கு உங்களை நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும்.
பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும், அறிமுகமாகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் என்று அல்லாஹ் மனித சமுதாயத்தினுடைய தாத்பரியத்தை பேசுவான். மனித குலம் பெருகுகின்றது, மனித குலத்தினுடைய இனப்பெருக்கம் எவ்வாறு, நாம் ஏன் இப்படி ஒரு உறவை, நாம் ஏன் இப்படி ஒரு மனித இனத்தினுடைய விரிவாக்கத்தை எப்படி ஏற்படுத்துகின்றோம் என்று சொல்ல வருகின்ற வரிசையில் சம்பந்தம் நீங்கள் செய்து கொள்வது எதற்காக வேண்டி என்று சொன்னால் இப்படி இதற்காக வேண்டிதான் என்று இந்த பந்தத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். திருமண உறவை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். திருமணம் பண்டைய காலங்களில், குறிப்பாக இந்த இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பாக அது நடந்தது அநாகரிக முறையில். ஒரு கலாச்சார சீரழிவு இருந்த காலம் அது. ஒருத்தனுக்கு ஒருத்தி என்கின்ற பாகுபாடு எல்லாம் இல்லாமல், ஒரு மனக்கட்டுப்பாடு என்று எதுவுமே இல்லாமல் வாழ்ந்த காலம் அது. அதற்கு பெயர் அறியாமை காலம், ஐயாமுல் ஜாஹிலியா என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் அவர்களுடைய பந்த உறவுகள் எப்படி இருந்தது, யார் யாரை வேண்டுமானாலும் முடித்துக் கொள்ளலாம் என்பதை தாண்டி அவர்களுடைய திருமண உறவே வேற மாதிரி இருக்கும். அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு வாழுவாங்க. என்ன, ஒரு பெண்ணிட்ட போய் பணம் கொடுத்து ஒரு 3 மாசம் என் கூட மனைவியாக வாழ்ந்துட்டு போ, இப்படி சில ஒப்பந்தங்கள் செய்து வாழ்ந்த காலம். என் பிள்ளைய நீ கட்டிக்கோ, உன் பிள்ளைய நான் கட்டிக்கிறேன் என்று சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்குவாங்களாம். என்னுடைய பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னுடைய, அதாவது என்னுடைய பிள்ளை உனது மகனுக்கும் உனது மகனை எனது மகளுக்கும் என்றெல்லாம் இல்லை, உன்னுடைய மகளை எனக்கும் என்னுடைய மகளை உனக்கும் என்று சொல்லி எல்லாம் இப்படி தாறுமாறாக பேசிக் கொண்டிருக்கின்ற காலங்களில் சில நல்லடியார்கள் ஒரு சிலரும் இருக்கத்தானே செய்தார்கள். அவர்கள் மகர் கொடுத்து திருமணம் முடித்தார்கள். அல்லாஹு தாலா அந்த வழிமுறையை மட்டும் எடுத்து இந்த உம்மத்திற்கு மகர் கொடுத்து திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்துகின்றார். ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா. அல்லாஹ் திருமணம் முடியுங்கள், திருமணம் முடியுங்கள், அவர்களுக்கு நீங்கள் மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகின்றார். மகர் கொடுத்து முடியுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், நீங்கள் ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்கின்றீர்கள் என்று சொன்னால் அவருக்குண்டான திருமண தொகையை, அந்த மகர் தொகையை அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் மணமுடியுங்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கலாம்.
மகர் கொடுத்து மணம் முடித்தல். இன்றைக்கு திருமணம் என்று சொன்னால் அதுக்குள்ள போய் பார்த்தா நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய விஷயங்கள். அது ஒரு சுன்னத். நிக்காஹ் என்பது ஒரு சுன்னத். திருமணம் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்ற வழிமுறை. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபன்கிஹு, நீங்கள் மனம் முடியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு, கட்டளை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது வழிமுறை என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது ஒரு சுன்னத், அது ஒரு இபாதத். திருமணம் என்பது ஒரு இபாதத். திருமணம் என்பது மனிதனுடைய கண்ணியத்தை பேசக்கூடியது, பாவமான காரியங்களை விட்டு மனிதனை தடுக்கக்கூடியது திருமணம் என்பது. எனவே இந்த பந்தம் எப்படி துவங்க வேண்டும் என்று சொல்லி அந்த திருமணம், அந்த நிகழ்வை மட்டும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சுன்னத்தான ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு பல அனாச்சாரங்களை செய்கின்றோம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு சுன்னத்தான ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பல பாவமான வாசல்களை திறந்து வைத்து நாம் இந்த வாசலுக்குள் நுழைகின்றோம். நேர விரயம் முதல் விஷயம், பண விரயம், அதற்கடுத்து உணவு விரயம் என்று சொல்லி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். பரக்கத்தான திருமணம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், திருமணத்தில் பரக்கத், ஒரு அபிவிருத்தி, ஒரு மன நிறைவான மனம் என்று சொன்னால், திருமணம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட திருமணம் என்று தெரியுமா? அலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசரஹு மஊனா. எதிலே சிரமங்கள் செலவுகள் குறைவாக இருக்குமோ அதுதான் உண்மையான பரக்கத்து நிறைந்த நிக்காஹ் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு நிறைய திருமண அழைப்பிதழ்கள், திருமணங்கள் வரிசையாக நடப்பதனால் நாம் பேசுகின்ற தருணம் இது. திருமண அழைப்பிதழ்கள் அச்சிடப்படுகின்றது. நிறைய திருமண அழைப்பிதழ்கள், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக, டிசைன் டிசைனாக, அதுல மணமக்களை பாரக்கல்லாஹ் என்று வாழ்த்துங்கள் என்று அந்த பாரக்கல்லாஹனுடைய துவாவும் அச்சிடப்படுகின்றது. நாம் மணமக்களை வாழ்த்துகின்றோம், மனதார வாழ்த்துகின்றோம். பாரக்கல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்து செய்ய வேண்டும், ஆனால் அந்த திருமணத்தினுடைய செலவு குறைய வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இங்கு அடிக்கக்கூடிய பத்திரிகையினுடைய செலவு மட்டுமே எக்கச்சக்கம்னு சொல்லலாம். பத்திரிகையினுடைய செலவு மட்டும், ஒவ்வொரு கார்டினுடைய விலையுமே அச்சிடப்படுதல் அடுத்த விஷயம். ஒவ்வொரு கார்டுமே அது எவ்வளவு கனமானது தெரியும், எவ்வளவு கனமாக நாம் வாங்குகின்றோம். அதிலே நம்மளுடைய மதிப்பை நாம் கூட்டுவதற்காக வேண்டி, நம்மளுடைய இந்த சொசைட்டில நம்மளுடைய மதிப்பு கொஞ்சம் கூடுதலா தெரியணுங்கிறதுக்காக வேண்டி பத்திரிகை கார்டு செலக்ஷனில் நாம் அங்கே முதலில் விழுகின்றோம். பத்திரிகையினுடைய கார்டு அதுல இப்போ கொஞ்சம் ஃபேஷனா நிறைய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நிறைய பத்திரிகையில தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல. அந்த பத்திரிகையினுடைய வேலிடிட்டி எவ்வளவு நாள், காலாவதி ஆகக்கூடிய தேதி என்னைக்கு வரைக்கும் திருமணமோ அன்னைக்கு வரைக்கும் அந்த பத்திரிகை பாதுகாப்பாக வீட்டுல இருக்கும். திருமணம் முடிந்ததற்கு பிறகு அந்த பத்திரிகைக்கு வேலை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அரபியில் அச்சிடப்பட்டிருக்கின்றது. அரபியில் அந்த தங்க முலாம் பூசப்பட்டு ஒரு விதமான ஒட்டப்பட்டிருக்கின்றது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி. அல்லாஹினுடைய திருநாமத்தை, குர்ஆனுடைய வசனத்தை நாம் எடுத்து நாம் பத்திரிகையிலே அச்சிடப்பட்டிருக்கின்றது. அது எவ்வளவு பேர் கால் படுற இடத்துல தெரியுமா அந்த பத்திரிகை இன்றைக்கு குப்பைகளில் கிடக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுக்கெல்லாம் யார் பொறுப்புதாரி? ஒரு குர்ஆனுடைய வசனத்தை கால் மிதிப்படுகின்ற இடத்தில் குப்பை கூலங்களில் கிடக்கின்றது என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட பத்திரிகைகளை நாம் தேர்வு செய்கின்றோம்? பத்திரிகைக்கு முன்னால இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசணும். திருமணம் என்று வருகின்ற பொழுது அதுல செலவுகள் சிரமங்கள் குறையணும், அதுலதான் உண்மையான பரக்கத்து இருக்கின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். நாம் மணமக்களை பாரக்கல்லா என்று வாழ்த்துகின்றோம். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய அக வாழ்க்கையில் நீங்க ரெண்டு பேரும் நல்ல நிம்மதியா இருக்கணும், அல்லாஹ் உங்களுடைய எல்லா அம்சங்களிலும் பரக்கத்து செய்யணும்னு சொல்லி நம்ம வாழ்த்துறோம். அந்த வாழ்த்துக்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது, சில வருடங்களுக்கு முன்பாக நம்ம ஊர்ல நடந்துச்சு நிச்சயதார்த்தம். இங்கிருந்து ஜமாத் வந்து பெண்ணுடைய வீட்டுக்கு போவாங்க. வீட்டுல உட்கார்ந்து அங்கிருந்து பெண் வீட்டாருக்கு சில சிரமங்கள் இதிலே இருக்கின்றது என்று சொல்லி பெண் வீட்டாருடைய சிரமத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நிச்சயதார்த்த நிகழ்வு பள்ளியில் வைக்கப்பட்டது. நிச்சயதார்த்தத்தினுடைய நிகழ்வு அது ஒரு சின்ன ஒப்பந்தம், கல்யாணத்தினுடைய தேதியை முடிவு பண்ணி நம்ம ஜமாத்துல சொல்லணும், அதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு அது. ஆனால் நாளடைவில் அது எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு நிச்சயதார்த்த விருந்து மட்டும், ஒரு நிச்சயதார்த்த விருந்து 3 ஏழை குமருகளை திருமணம் முடித்து வைக்கப்படலாம்.
3 ஏழை குமர்களுக்கு தாராளமாக உணவு விருந்து போட்டே திருமணம் முடிச்சு வைக்கலாம். அவ்வளவு விருந்திலே ஒரு நிச்சயதார்த்த விருந்து என்று சொல்லி அவ்வளவு செலவுகள் அங்கே செய்யப்படுகின்றது. அதற்கடுத்து பத்திரிகையை நாம் பார்த்துக் கொள்ளலாம். பத்திரிகையை அவ்வளவு கிராண்டா நம்ம செலக்ட் பண்ணி அவ்வளவு விசேஷமாக நம்ம பத்திரிகையை அடிச்சு நம்ம வந்து ஊர் முழுக்க நம்மளுடைய அந்த பணம், நம்மளுடைய அந்த கௌரவம் எல்லாம் அதுக்குள்ள தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு கிராண்டா செய்யணுங்கிறதுக்கு இந்த மார்க்கத்தில் கொஞ்சம் கூட அனுமதி கிடையாது. அதற்கடுத்து நாம் திருமணம் என்கின்ற அந்த நிகழ்வுக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா பத்திரிகையில நம்ம ஒரு நேரம் ஒண்ணு குறிப்பிட்டிருப்போம். மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் பேசிதான் பத்திரிகையை அடிக்கிறாங்க. இத்தனை மணிலிருந்து இத்தனை மணிக்குள் திருமணம் என்று சொல்லி நேரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நிர்வாகம் இங்கே அனுமதி தரும், இந்த நேரத்திற்குள் நீங்கள் தம்பதிகளை மணமக்களை நீங்கள் அழைத்து மணமேடைக்கு வந்து விடுங்கள் என்று சொல்லி நிர்வாகம் இங்கே ஒரு நேரத்தை ஒதுக்கி தரும். ஆனால் நமக்கு என்ன கவலை? மக்கள் திருமணம் இந்த உறவை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, நம் தம்பதிகளை, நம் குடும்ப தம்பதிகளை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பல வேலைகளை அவங்களுடைய எல்லா விதமான அலுவல்களையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நம்முடைய மக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி வந்தவர்கள் கடைசியில திட்டிட்டு போக முடியாத அளவுக்கு அவர்களை காலதாமதம் செய்வர். அந்த அளவிற்கு மணமக்களை நாம் உள்ளே மணமேடைக்கு வர வைப்பதில் நேர தாமதத்தை ஏற்படுத்துவது. நாம் ஒவ்வொருவருக்குமே நாம் பொறுப்புதாரியாக நாம் மாறுகின்றோம். திருமண குடும்பத்தார்களுக்கு நாம் சொல்லுகின்றோம், நீங்கள் பத்திரிகையில் ஒரு நேரத்தை குறிப்பிடுகின்றீர்கள், நிர்வாகம் இங்கே ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அதற்குள் நீங்கள் மணமக்களை இங்கே அழைத்து வாருங்கள், மணமேடைக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்லி ஒரு நேரத்தை சொல்லுகின்றது. ஆனால் எதையுமே நாம் கண்டுகொள்ளாமல் நாம் நம்மளுடைய நேரத்திற்கு மணமக்களை அழைத்து வருகின்றோம் என்று சொன்னால், நீங்கள் வாக்கு கொடுத்த நேரம், நீங்கள் பத்திரிகையில் வாக்கு கொடுத்த நேரம், இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு இங்கு நூற்றுக்கணக்கான மக்கள் காத்து கிடக்கின்றார்கள். அவ்வளவு பேருடைய அந்த நேரத்தை நீங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நேரம் என்பது நேரம் ஒரு மனிதனுக்கு கடந்துருச்சுன்னு சொன்னா அந்த நேரத்தை திரும்பி எல்லாம் கொண்டு வர முடியாது. உன்னுடைய காலத்தை, உன்னுடைய நேரத்தை, உன்னுடைய இளமை பருவத்தை நீ எவ்வாறு செலவு செய்தாய் என்று ரப்பு கேட்பானே. அந்த நேர காலம் என்பது எவ்வளவு மேலானது. அல்லாஹ் அந்த காலத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட காலம் நாம் சொல்லுவோம் பொன் போன்றது என்று சொல்லி அந்த காலத்தை எத்தனை பேருடைய வேலை நிமித்த வேலையை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு நம் மணமக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி வந்தவர்களை நாம் எந்த அளவிற்கு உதாசீனம் செய்கின்றோம் என்று சொல்லி யோசித்து பார்க்க வேண்டும். நேரத்தில் விரயம் செய்கின்றோம், உணவுகளில் விரயம் செய்கின்றோம். விருந்துக்கு வந்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா வயிறார சாப்பிட்டு போனால் பரவாயில்லை, அவர்களுக்கு நாம் அள்ளி அள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி அள்ளி அள்ளி வைக்கப்படுகின்றது. ஆனால் வைக்கப்பட்ட அவ்வளவு இறைச்சிகளும் இலையில் அப்படியே மீண்டும் மூடப்பட்டு குப்பைக்கு போகின்றது. எவ்வளவு பெரிய விரயம் அது! நம்மிடம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி நாம் எவ்வளவு செலவு செய்கின்றோம். ஆனால் அங்கு சரியான முறையில் உணவுகள் பராமரிக்கப்படுகின்றதா? அங்கு சரியான முறையில் சீராக சாப்பிடக்கூடியவர்களுக்கும் எச்சரிக்கை. இங்கே சாப்பிடக்கூடியவர்களுக்கும் நாம் உணவை எந்த அளவிற்கு வீண் விரயம் செய்யாமல் நாம் சாப்பிட வேண்டும். நம்மளுடைய தட்டுக்கு வந்த உணவு, நம்மளுடைய இலைக்கு வந்த உணவு, அந்த உணவை நாம் எவ்வளவு விரயம் செய்யாமல் நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப நாம் வாங்கி உணவருந்த வேண்டும். வலா துபத்திரு இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நீங்கள் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவர்கள் யாரு தெரியுமா? அண்ணன் தம்பி, சைத்தானுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். வீண் விரயம் வெறுமன காசு பணத்தில் மட்டும் வீண் விரயம் அல்ல, இங்கு நேரங்கள் வீண் விரயம் செய்யப்படுகின்றது, உணவு விஷயங்களில் வீண் விரயம் செய்யப்படுகின்றது, பணம் காசுகளுடைய விஷயத்தில் வீண் விரயம் செய்யப்படுகின்றது. ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார சஹாபி. வரலாற்றில் நாம் புரட்டி பார்த்தால் தெரியும், ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மிகப்பெரிய பணக்கார சஹாபிகளில் ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கறாங்க. அவங்களுடைய அந்த சட்டையினுடைய அந்த ஓரத்துல ஒரு மஞ்சள் கலர் ஒரு கரை இருக்கிறது. என்ன அப்துர் ரஹ்மான் வித்தியாசமான ஒரு கரை இருக்குதே என்று சொல்லி கேட்கும் பொழுது ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு பேரித்தங்கோட்டை அளவு இருக்கக்கூடிய சைஸ் அளவு நான் ஒரு தங்கத்தை கொடுத்து ஒரு பெண்ணை நான் மகராக கொடுத்து நான் மணம் முடித்துக் கொண்டேன் நாயகமே என்று சொல்லி ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில வந்து இருக்கு, புகாரியில் இடம்பெற்றிருக்கின்ற ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனா நகரில் இருக்கின்றார்கள். மதீனமா நகரம் இன்றைக்கு போல ஒரு பெரிய சிட்டி அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய மதீனமா நகரம்.
ஒரு சில தெருக்கள் மட்டும்தான் அங்கே இருக்கின்றது. சஹாபாக்கள் சுற்றிலும் வீடுகள் இருக்கின்றது. இவ்வளவு இருந்தும் கூட நாயகத்துக்கு தெரியாமல் ஒரு திருமணம் நடந்திருக்கிறது. எம்பெருமானாருக்கே தெரியல அந்த விஷயம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த திருமணத்தினுடைய சிக்கனம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்துர் ரஹ்மானே, ஒரு ஆட்டை அறுத்தாவது விருந்து கொடுத்திருக்கலாமே என்று ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நிகழ்வை நாம் ஹதீஸிலே பார்க்கின்ற பொழுது திருமணம் இங்கு எவ்வளவு எளிமையாக நடத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கு எவ்வளவு விமர்சையாக நடத்தப்படுகின்றது. அலங்காரம் என்கின்ற பெயரில் அதிலே எவ்வளவு நாம் பொருள் காசுகளை நாம் விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் யூகித்து யோசித்து அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு திருமண பந்தம் என்பதை இந்த உம்மத்தை பெருக்குவதற்காக வேண்டி அவன் கட்டளையிட்டிருக்கின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறை என்று சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த உறவை இபாதத்தாக கணிக்கப்படுகின்றது இந்த மார்க்கத்தில். எந்த செயலுக்குமே எந்த ஒரு விஷயத்திற்கும் பள்ளிவாசலுக்குள்ள வையுங்கன்னு சொல்லி இந்த மார்க்கத்திற்கு தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு, திலாவத்து, இதை தாண்டி வேற எதுக்கும் இங்க பள்ளிவாசல்ல வையுங்கன்னு அனுமதி இல்லை. ஏன் நம்ம ஜனாசாவே எங்க போய் வைக்கிறோம்? பள்ளிவாசலுக்குள்ளேயா கொண்டு வர்றோம்? நம்ம ஜனாசாவே வெளியே தான், பள்ளிக்கு வெளியே தான் வைக்கிறோம். தொழுகை பள்ளிவாசலுக்கு வெளியே தான் நடத்தப்படுகின்றது. அலினு ஹாதன் நிக்காஹ வஜஅலூஹா ஃபில் மசாஜித். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருமணத்தை நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், நாலு பேர்கிட்ட போய் சொல்லுங்க, அதை பள்ளியில் நடத்துங்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஒரு இபாதத். எனவே நாம் அதை இபாதத்தாக கணித்து நாம் பாரக்கல்லா என்று வாழ்த்துகின்றோம். வாழ்த்த வருபவர்கள் அந்த வாழ்த்துக்குரிய வாழ்க்கைக்காக, அந்த வாழ்க்கையாக நம்மளுடைய தம்பதிகள் வாழ வேண்டும் என்கின்ற ஆவலோடு நாம் திருமணத்தை நடத்த வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.